வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பிரச்சனையினால் ஏற்பட்ட பாதிப்புகள் என்னென்ன அப்படின்றது தெரியும். வெளியே இருப்பவர்களுக்கு அந்த பிரச்சனை மிகவும் சாதாரண பிரச்சனையாக தான் தெரியும். ஆனால் அதை அனுபவிப்பவர்களுக்கு தான் அதோட கொடூரம் என்ன அப்படின்றது தெரியும். அந்த வகையில் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். ஒன்றோ இரண்டோ அவருடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றா போல பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பார்க்க போறோங்க. அதுவும் மார்கழி வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். மார்கழி வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாமல் நீங்கள் வருகின்ற வெள்ளிக்கிழமைகள்லையும் தொடர்ந்து செய்வது அப்படின்றது நல்ல விசேஷமான பலனை கொடுக்குங்க. அந்த பரிகாரம் எந்த முறையில் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த கிழமையாக திகழ்வது அப்படின்னா வெள்ளிக்கிழமைங்க. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை அன்று செய்யக்கூடிய பரிகாரம் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை நீக்கி மகாலட்சுமி தாயாரை வர வைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம மார்கழி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்த கிழமையாகவே கருதப்படுது. அதனால தான் இந்த நாளை தவற விடாம நம்ம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை வீட்டோட நிலைவாசல்ல செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரை நம்மளுடைய வீட்டிற்கு எழுந்தருளி நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பாருங்க. இந்த பரிகாரத்துக்கென்று நமக்கு சில பொருட்கள் தேவைப்படுது. இந்த பொருட்கள் அனைத்துமே மகாலட்சுமி தாயாரோட அம்சம் பொருந்திய பொருட்களாகவே திகழுதுங்க. அப்படிப்பட்ட பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். நமக்கு நான்கு பொருட்கள் தேவைப்படுதுங்க. இந்த நான்கு பொருட்களை வைத்து நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதில் மகாலட்சுமி அம்சம் பொருந்திய முதல் பொருள் எது அப்படின்னா கல்லுப்பு. கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஏன் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் பாற்கடல்ல தோன்றினவர் அப்படின்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதே மாதிரி தான் கல்லுப்பும் நம்மளுக்கு கடல்ல இருந்து கிடைக்குது. அதனால தான் கல்லுப்பை மகாலட்சுமி தாயாருக்கு இணையாக நம்ம கருதுறோங்க. அதே மாதிரி இரண்டாவதாக நம்மளுக்கு ஒரு பொருள் தேவை. அதுவும் மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருளாகவே நம்ம பார்க்குறோம். அந்த பொருள் என்ன அப்படின்னா நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய கிராம்புங்க.
கிராம்பு அப்படின்றது வாசனை மிகுந்த ஒரு பொருள். வாசனை மிகுந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி கிராம்பு அப்படின்றது மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒரு பொருளாக இருக்கு. இந்த கிராம்பு அப்படின்றதையும் நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இந்த கிராம்பு எந்த நிலைமையில இருக்கணும் அப்படின்னா முழுவதுமாக இருக்கணும். உடையாத மாதிரி முழுமையாக இருக்கக்கூடிய கிராம்பா எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே அந்த கிராம்புல மேலே ஒரு கொண்டை இருக்கும் இல்லையா, அந்த கொண்டை உதிராத கிராம்பா பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. மூன்றாவதாக நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய பொருள் அப்படின்னா அது நெய்ங்க. நெய்யும் மிகவும் வாசனை மிக்க பொருள். இந்த நெய்யும் மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒரு பொருள். அந்த நெய்யையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான்காவதாக வாசனை மிகுந்த பொருட்களை எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடிக்கும். அந்த வகையில நான்காவதா நம்ம பார்க்க போற பொருள் என்ன அப்படின்னா பச்சை கற்பூரம்ங்க. இந்த பச்சை கற்பூரமும் நம்மளுக்கு இந்த பரிகாரத்துக்கு தேவை. இது அனைத்துமே மகாலட்சுமி தாயாரோட அம்சம் பொருந்திய பொருளா நம்ம பார்க்குறோம். இவற்றை யார் ஒருவரெல்லாம் ஒருவர் வீட்டில் நிரந்தரமாக வச்சிருக்கிறாங்களோ அவங்க வீட்டில் மகாலட்சுமியோட அருள் எப்போயுமே பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கல்லுப்பு எப்பயுமே வீட்டில் நிறைந்து இருக்கணும். அதே மாதிரி கிராம்பும் நிறைந்திருக்கணும். நெய், பச்சை கற்பூரம் இந்த நான்கு பொருளும் எல்லாரோடைய வீட்லேயும் நிறைந்திருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எந்த முறையில் செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பரிகாரத்தை நம்ம வீட்டிற்குள்ளே செய்யக்கூடாதுங்க. இதை நீங்கள் ஒரு குறிப்பாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டில் செய்யக்கூடாது. அதாவது வீட்டிற்குள்ளே செய்யக்கூடாது. வீட்டோட நிலைவாசற்படியில் நடுவில் தான் நீங்கள் செய்யணும். நிலைவாசல்ல தான் அஷ்டலக்ஷ்மிகளும் குடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வமும் அந்த இடத்துல தான் குடியிருப்பாங்க. அதனால் இந்த பரிகாரத்தை நம்ம அந்த இடத்துல செய்யும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தரித்திரமாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்குவதோடு அஷ்டலக்ஷ்மிகளும் குலதெய்வமும் வீட்டிற்குள்ள வருவதாகவும் வர வைக்கக்கூடிய பரிகாரமாகவும் அமையுங்க. இப்படி நம்ம இந்த பரிகாரத்தை அந்த இடத்துல செய்யும் பொழுது நம்மளோட குலதெய்வமும் அஷ்டலக்ஷ்மிகளும் வீட்டிற்கு வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த பரிகாரத்துக்கு நமக்கு அகல் விளக்கு ஒன்று தேவைங்க. அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் ஆல்ரெடி யூஸ் பண்ண விளக்கே இருந்ததுன்னா கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த விளக்கை நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் அந்த அகல் விளக்கு நிரம்பக்கூடிய அளவிற்கு கல்லுப்பை பரப்பி வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்பை சுற்றி ஏழு அப்படின்ற எண்ணிக்கையில் கிராம்பு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஏழு அப்படின்ற எண்ணிக்கையில் கிராம்புகள் உடையாமல் நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி எடுத்து அந்த கல்லுப்புக்கு நடுவில் சுற்றி வச்சுக்கோங்க.
அதுக்கு நடுவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எடுத்து வச்சிருக்க நெய்யை ஊற்ற போகிறோம். நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே இரண்டு துண்டு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. இந்த பச்சை கற்பூரத்தை வைத்ததுக்கு அப்புறம் அதை ஏற்றி விடுங்க. அதாவது கற்பூரத்தை ஏற்றணுங்க. எவ்வளவு நேரம் இந்த கற்பூரம் எரியுதோ அவ்வளவு நேரம் அது எரியட்டும். இது எல்லாமே நம்ம எங்கே செய்கிறோம் அப்படின்னா நம்மளோட நிலைவாசற்படியில் நடுவில் செய்கிறோம். எவ்வளவு நேரம் எரியுதோ அது அப்படியே எரியட்டும், விட்டுடுங்க. அது எரிந்து முடிந்ததுக்கப்புறம் மறுநாள் காலையில் மீதம் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாத்தையும் நீங்கள் ஓடுற நீரில் போட்டுடுங்க. ஓடுகின்ற நீர் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை அப்படின்றவங்க இதை எல்லாத்தையும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த முறையில் நம்ம வெள்ளிக்கிழமை அன்று இரவு பச்சை கற்பூரத்தை எரித்தி வைப்பதன் மூலம் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் படிப்படியாக விலகுங்க. மகாலட்சுமி மற்றும் குலதெய்வத்தோட அருள் நம்ம வீட்டிற்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரம் நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நம்பிக்கையோட இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை வருகின்ற வெள்ளிக்கிழமைகள்லாம் இரவு செய்வதன் மூலம் நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். அதுலேயும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் செய்யும் பொழுது இன்னும் நிறைய பலன் கிடைக்குங்க. யாரெல்லாம் இன்றைய தினம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை மிகவும் தலையாய பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கான வழியை இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.